நாட்டு இளவரசர் யாரு யாரு நல்ல தம்பி ஐயோ நடக்க போது அது விரைவாக

நல்ல முறையிலே இருக்க வேண்டும் நடக்கும் போது

ஐயோ சொல்ல ஐயோ நரசமயர் நரசு சத்து

அப்படி பார்க்க வீட்டுல நீ அப்படி பார்க்க போனா வச்சிருக்காங்க எங்க <laughs>

اين <applause> انا <applause>

ਦੀ ਕੋਇ ਕਾਸੁ ਬੋਰ ਤਾ ਮਤਾ ਫੂਲ ਪੋਰਰਾ ਗੀ ਪੋਰਣ ਪਰੋਲ ਪੂਦ ਪੋਰ ਸ਼ਾਣ ਦੀ ਤਾ ਛਾਲ ਲਾ ਮਤਾ ਪੋਰਰਾ ਗੀ ਪੋਰਰਾ

பொப்பா அம்மா இருக்கிறாங்களா இருக்காங்க அவங்க வந்து உங்க தாத்தா அப்பா இருக்கிறாரா இருந்தா ஐயா செட்டைக்கார

şuronders worked MY grandpa toys the sandbag in the room yes now you can make all life don't get old some kid you get

அரகரா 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 அரகரா

இது என்ன கோத்தரம் பலப்பட்ட கோத்தரம் கோத்தரம் எத்தான புதியதாக வந்திருக்கும் மன்னர் வேஷம் ஆடக்கூடிய ராணிப்பேட்டை மாவட்டம் லாலா பேட்டை அடுத்து நெல்லிக்குப்பம் கிராமம் பிரபல நாடக ஆசிரியர் வேலாயுதம் அவர்கள் சத்து சிவலோக பதவி அடைய சாலோப சாமிப சாரோப சாயுச்சம் நான்காம் பதவி அடைய சொந்த பந்தங்கள் உற்றார் உறவினர்கள் ஒன்று சேர்ந்து புண்ணிய நதிகளான கங்கை யமுனை கோதாவரி கலமுருகி வந்து வரகரா கடலை அறகராட்ச மலையே வரகராசி ராமேஸ்வரம் அரகரா அண்டி மலையாளம் அறகரா கல்யாணம் <laughs> வந்து <laughs> இரு மனமும் ஒரு மனமாக இணைந்து விட்டது இணைந்தது திருமணம் திருமணம் முடிந்து விட்டது உயிருக்கும் மேலான நாட்டு இளவரசி உங்களுக்கு திருமணம் செய்து கொடுக்க

அண்ணா அவர் முடிஞ்ச முடிச்ச அவர் கொடுத்தாரு வாங்கிக்கு முறுக்கு சொத்து கொடுக்கலாம்னு ரொம்ப நாளா ஆசை உனக்கு ஆசை தோசை கல்லி